2024 ஒலிம்பிக்ஸ் பிரான்ஸோட பாரிஸில் நடந்துகிட்டு இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த போட்டியில் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்னா, 7 7 பேர் விளையாடக்கூடிய ஹேண்ட்பால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விளையாட்டு, கைப்பந்து விளையாட்டு போட்டியில் அங்கோலாவும் பிரேசிலும் கடுமையாக மோதிக்கிட்டு இருக்கிற அந்த சூழ்நிலையில அங்கோலாவோட கேப்டன் ஆல்பர்டினா காசமாவுக்கு கடுமையான காயம் ஏற்பட்டு ஒரு அடி கூட நடக்க முடியாம 2 பேர் தூக்கியும் கூட எழுந்துக்க முடியாம கிடந்திருக்காங்க. இப்ப இவங்களை எதிரணியை சேர்ந்த டாமிரஸ் மொரேனோ அப்படின்றவங்க ஓடி போய் எனக்கு யாரும் உதவிக்கு வர வேணாம், நான் மட்டுமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி 183 சென்டிமீட்டர், அதாவது 6 அடிக்கு மேல உயரம் உள்ள அங்கோலாவின் கேப்டன் ஆல்பர்டினோ கசமாவை தூக்கிட்டு பிளேயிங் கோர்ட்டுக்கு தாண்டி, ஹேண்ட்பால் ஃபீல்டுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்த தாண்டி வெளியே தனி ஒரு ஆளா சுமந்துக்கிட்டு போய் மருத்துவ குழுவிடம் ஒப்படைச்சிருக்காங்க. போட்டி வெற்றி தோல்வியை மீறி டோமிரோஸ் மொரோனாவோட இந்த உதவி விளையாட்டு அரங்கத்தில் இருந்த 5800க்கும் மேற்பட்ட ரசிகர்களின் கர ஒலிகளாலும் பாராட்டுகளாலும் நிரம்பிச்சாங்க. இந்த அற்புத சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதைத்தான் நம்ம உலக மூத்த பேராசான் என்று உலகத்தோரால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய திருவள்ளுவர் அவர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது. அதாவது தகுந்த காலத்தில் ஒருவர் செய்த உதவி சிறியதாக இருந்தாலும் அது இந்த உலகத்தை விட மிக பெரியதாகும் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல இந்த பிரேசில் வீராங்கனையான டாமிரோஸ் மொரேனோவின் இந்த உதவிகரமான செயல் இப்படி ஒரு மிக அற்புதமான ஒரு உதவியாக இருக்கிறது என்பதை நாம் எல்லோரும் நினைத்து பார்க்க வேண்டும். நடந்த இந்த சம்பவத்தை பத்தி பத்திரிகையாளர்கள்லாம் டாமிரஸ் மொரனா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, என்ன இந்த மாதிரி இப்படி செய்திருக்கீங்க விளையாட்டுக்கு நடுவில் போய் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த சம்பவம் என் கண்ணு முன்னாடி தான் நடந்திருக்கு, அதுவும் எனக்கு மிக அருகாமையில் நடந்திருக்கு, இதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. ஒன்று, நானும் தொடர்ந்து விளையாடிட்டு தான் இருந்தேன், அவங்களுக்கு சாதாரண அடியா இருக்கும், எழுந்து விளையாடுவாங்க அப்படின்னு நினைச்சு. ஆனால் அப்படி நடக்கல. அவங்க விழுந்தது விழுந்தது தான், திரும்ப எழுந்துக்க முடியாம ரொம்ப அவஸ்தைப்பட்டிருந்ததை பார்த்தேன். அதனால் இது காயம் கடுமையா இருக்கும்னு நினைச்சு நானே போய் உடனே நான் தூக்கிட்டு போயிட்டு அவங்கள மருத்துவ குழுக்கிட்ட ஒப்படைச்சேன். இதுதான் நடந்தது. இதற்கு மேல அவங்க என்னுடைய நல்ல தோழி, ரொம்ப வருஷமா அவங்களும் நானும் நட்புல இருக்கிறோம். அவங்களோட நிறைய விளையாட்டுகள் நான் விளையாடி இருக்கிறேன். நான் எதிரணியாக இருந்தாலும் சரி, அவங்க அணியாக இருந்தாலும் சரி, எந்த அணியாக இருந்தாலும் எனக்கு அது பற்றி கவலை இல்லை. நான் அவங்கள காப்பாற்றணும், உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பண்ணேன். ஏன்னா அவங்க மேல எனக்கு மிக அதிகமான பாசம் இருக்கு. அதனால நான் இந்த உதவியை பண்ணேன்.
இதிலிருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டியதும் நாம கத்துக்க வேண்டிய ஒரு பாடமும் ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, சில நேரங்கள்ல நம்ம சக மனிதர்களோட வாழும் பொழுது அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நேர்ந்தால் அல்லது நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் நேரும் பொழுது அப்போ இருக்கிற சூழ்நிலையை கொஞ்சம் அனுசரிச்சு விதிமுறைகள், சட்டதிட்டங்கள், காவல், அப்புறம் மற்றவங்க என்ன நினைச்சுப்பாங்களோ அப்படிங்கிறது, நம்ம வீட்டுக்காரங்களாம் என்ன நினைச்சுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கருதாம உடனடியாக சக மனிதரை காப்பாற்றுறதுக்கு, அதாவது அவங்களுடைய உயிரை காப்பாத்துறதுக்கு நம்மாலான எந்த உதவியும் நம்ம செய்யணும். அப்படி செய்தாதான் நம்ம சக உயிரா பிறந்ததுக்கு ஒரு அர்த்தமா இருக்கும். இதை தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் உணர்த்துது. ஏன் அப்படின்னா, ஒரு போட்டி மனப்பான்மையுள்ள இந்த விளையாட்டுல, அதாவது இவங்க ஜெயிச்சாங்கன்னா இவங்களுக்கு ஒரு பரிசு கிடைக்கும், பதக்கம் கிடைக்கும், விலை மதிப்பில்லாத எல்லாமே பேரு புகழெல்லாம் கிடைக்கும். அதுக்கு எதிராளி விழுந்தா அதை ஒரு மகிழ்ச்சியா தான் ஏத்துப்பாங்க. பரவாயில்ல, விழுந்தா நமக்கு நல்லது தானே, ஒரு ஆட்டக்காரங்க விழுந்தாங்கன்னா நமக்கு அது லாபம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதை மீறி ஒரு உதவியாக அதை அந்த உயிர் பாதிக்கப்படுது, அந்த உயிரை காப்பாற்றணும், போட்டியாளர் கிடையாது, அவங்க நம்மளோட எதிரி கிடையாது, பகைவர் கிடையாது, துரோகி கிடையாது, அவங்கள காப்பாற்றணும், அது ஒரு உயிர் அப்படின்னு சொல்லி காப்பாத்துற அந்த மனப்பான்மை, இதுதான் உயிர்மை நேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் மனித நேயம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பாசம், அன்பு, இது ஒரு அறம் சார்ந்த செயல் அப்படின்னு என்ன சொன்னாலும் அதுக்கு தகும். இதைத்தான் அந்த வீராங்கனை, பிரேசில் வீராங்கனை டாமிரெஸ் மொரேனா செய்திருக்காங்க. இது போல எண்ணற்ற உதவிகளை, எண்ணற்ற விடயங்களை, உயிர் பாதுகாப்புகளை உலகத்தில் உள்ள நிறைய நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளங்கள் கொண்ட மனிதர்கள் செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய விலங்கினங்கள், பறவையினங்கள்லாம் கூட இப்ப நிறைய செய்யுது. அதை பார்த்தாலே நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் நம்ம இந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமான ஒரு செயலாக இருக்கும். வாழ்வு மிகவும் மகிழ்ச்சியானது, இன்பமானது, மிக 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 அழகானது என்பதை சொல்லி இந்த கதையை இதோடு முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Please like, comment, subscribe, share to your friends and relatives.